பார்க்க போகிறது 10th maths second chapter எடுத்துக்காட்டு 2.48 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 1 + 4 + 16 + எக்ஸெட்ரா என்ற தொடரின் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் 1365 கிடைக்கும்? இப்போ நமக்கு ஒரு பெருக்குத்தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு 1365 இது ஆன்சர். சரிங்களா? இப்போது இந்த 1365 இது வந்து கூட்டு எத்தனை நம்பர் நம்ம கூட்டினா இந்த நம்பர் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ என்ன எண்ணிக்கை கேட்டிருக்காங்க நம்மள. இப்போ எண்ணிக்கை என்ன தெரியும் நமக்கு? என். சரிங்களா? அப்போ முதல் உறுப்பு என்ன எடுப்போம்? ஏன் எடுப்போமா? முதல் உறுப்பு ஏ, ஃபஸ்ட் என்ன இருக்குது? 1. அப்போ 1 தான் ஏவோட மதிப்பு. அடுத்து பொது விகிதம் ஆர். ஆர்னும் போது T2 divide by T1 எடுப்போம். T2வோட மதிப்பு என்ன? 4 டிவைட் பை T1ஓட மதிப்பு என்ன? 1. இப்போ 4 டிவைட் பை 1, கீழே 1 போட்டாலும் 1 தான், போடலனாலும் 1 தான். அப்போ ஆரோட மதிப்பு என்ன? 4. எஸ்என் கூடுதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? உறுப்புகளின் கூடுதல் பார்த்தீங்கன்னா நமக்கு எஸ்என் ஈக்குவல் 1365. சரிங்களா? இப்போ உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா SN equal A into R power n minus 1 divide by R minus 1. சரிங்களா? இப்போ இங்கே எஸ்என் மதிப்பு நமக்கு 1365ன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ எஸ்என் ஈக்குவல் 1365 கொடுத்துருக்காங்க. இந்த எஸ்எனுக்கு பதிலாக இந்த ஃபார்முலா நம்ம பிரதி இல்லாமல் பிரதியிடும்போது என்ன வரும்? A into R power n minus 1 divide by R minus 1 equal 1365. இப்போ ஏவோட மதிப்பு நமக்கு தெரியுமா? இப்போ ஏவோட மதிப்பு 1 இன்ட்டு ஆரோட மதிப்பு 4, என் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் 1 டிவைட் பை ஆரோட மதிப்பு 4 மைனஸ் 1 ஈக்குவல் 1365. சரிங்களா? இப்போது இந்த 1 பெருக்கும்போது சேமாக இதே டைம் தான் வரும். 4n minus 1 divide by 4 minus 1 3 equal 1365. இப்போ இங்கே வகுத்தில் இருக்கிற அந்த 3 ஈக்குவல் வந்து வரும், பெருக்கல்ல மாறுமா? இப்போ 4 power n minus 1 equal 1365 into 3 வருமா? 4 power n minus 1 equal இப்போ 1365 3ஆல் பெருக்கலாமா? பெருக்கும்போது எனக்கு நமக்கு ரெண்டுத்தையும் பெருக்குனா ஐ மூணு 15, 15க்கு 5 மீதி 1, 6 மூணு 18, சரி 18 1 19, 19க்கு 9 மீதி 1, 3 3 9, 9 1 10க்கு 0 மீதி 1, 1 3 3, 3 1 4. அப்போது 4095. இந்த பக்கம் மைனஸ் 1 ஆக்கிறதுங்க வந்துச்சுன்னா ப்ளஸ் 1 மாறுமா? இப்போ 4 பவர் என் ஈக்குவல் 4095 ப்ளஸ் 1 வருமா? கூட்டினா 4 பவர் என் ஈக்குவல் 4096ன்னு வரும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? இந்த 4096 வந்து வகுக்கலாமா? இப்போது 1096 வகுக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு 4 வகுக்கலாம்.
ஒரு நாங்க நான்கு, இந்த 0 அப்படியே வந்துடும். 9 ரெண்டா 8, மீதி 1, நாங்க நாங்க 16. திரும்ப 4 வகுக்கலாம். 10இல் வந்து 2 நாள் இருக்கா? அப்போது 2 நாள் 8, மீதி 2, ஐநாங் 20, மீதி 2, 6 நாங் 24. திரும்ப 4 வகுக்கலாம். 5இல் எத்தனை நாள் இருக்குது? 6 நாங்க இருக்குது. இப்போ 6 நாங் 24, மீதி 1, நாங்க நாங் 16. மறுபடியும் 4 வகுக்கலாமா? ஒரு நாங்க நாங்க, மீதி 2, 6 நாங் 24. மறுபடியும் 4 வகுக்கலாமா? நாங்க நாங் 16. திரும்ப 4, ஒரு நாங்க நாங்க. மொத்தம் எத்தனை நாள் இருக்குது? 6 நாள் இருக்கா? அப்போது 4இன் அடுக்கு என் ஈக்குவல் 4இன் அடுக்கு 6. இப்போ நமக்கு என்னோட மதிப்பு மட்டும் தான் வேணும். அப்போ இந்த இங்கே என் இருக்க பவரில் இது சேம் பவர் 6 இருக்குது. 4 கேன்சல் ஆகிடுச்சுன்னா நமக்கு என்ன வரும்? அடுக்கு என் ஈக்குவல் 6ன்னு வருமா? அப்போ த ஃபோர் என்னோட மதிப்பு என்ன? 6. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. 6 உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் 1365 கிடைக்கும். சரிங்களா?